பதினாலு வருஷத்துக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு பெரிய மழை வந்து மொரோக்கோ எதிர்வு கொண்டிருக்குதான். தண்ணி வெள்ளப்பெருக்கா காணப்படுது.
கடந்த டிசம்பர் ஜனவரி மாதங்களில் பெய்த கனமழையால் மொரோக்கோவின் நோர்த் பகுதிகளில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி ஊர்களில் வெள்ளப்பெருக்கால் காற்றும் மழையும் கூடிய ஒரு பெரிய அமோக வரவேற்பு கிடைச்சது பாருங்க. சுபஹானல்லாஹ்.
பேய்காத்து பாருங்க, போலீஸ் மரியாதை,
Continue on Boulevard Mohammed V for one kilometer.
Police மரியாதையோட போறோம்.
இரண்டு மிக முக்கியமான மாமனிதர்களை பற்றி வரலாறை நாங்கள் பார்க்க போகிறோம். சில்க் ரோடை பயன்படுத்தி கால்நடையாகவும் ஒட்டகம் குதிரைகளில் பயணித்து சாதனை படைத்தவர் மாவியா ஆட்சியாளர்களின் படை தளபதி தாரிக் பின் ஜியாத். இவர்கள் இருவருடைய சரித்திரத்தோடு லாலா பிளான்னு சொல்லக்கூடிய
வலைக்கும் அன்பார்ந்த நண்பர்களே, அதிகாலையிலேயே அஞ்சு மணிக்கு நான் இப்போ எங்கே போகிறேன்னு தானே பார்க்குறீங்க. நான் இப்போது ஃபெஸ்ட்லேருந்து தஞ்சீருக்கு ஒரு ட்ரெயின் ஜேர்னியை தான் மேற்கொள்ள போகிறேன். இந்த ட்ரெயின் ஜேர்னியுடைய அழகான அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். மொரோக்கோவினுடைய ஒரு ட்ரெயின் ஜேர்னியை என்னோடு சேர்ந்து நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். வாங்க போகலாம். இதுதான் லாகாரே, லாகாரேன்னு சொல்லக்கூடிய ட்ரெயின் ஸ்டேஷன், காரதஸ் ஃபெஸ் ஃபெஸ் உடைய ஸ்டேஷன் இதுதான். ஒரு பெரிய ஒரு ஹால் ஒன்று மாதிரி அடிச்சிருக்கிறாங்க. இதில் டிபார்ச்சர் இன்ஃபர்மேஷன் எல்லாம் பார்த்து கொள்றதுக்கு மாதிரி ரெண்டு பக்கத்துலேயும் கொஞ்சம் ஆஃபீஸில் அடிச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல டிபார்ச்சர் போடப்பட்டிருக்குது Tangier. என்னுடைய ட்ரெயின் வந்து ஏழு மணிக்கு புறப்படக்கூடியது. இதில் மெயினாக பார்க்க வேண்டியது ஓய் ஓயின்னு சொல்லி போடப்பட்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன் பிளாட்ஃபார்ம் நாலு, ட்ரெயின் நம்பர் நூற்றி எண்பது. அதை கொஞ்சம் டிக்கெட் டைம் பார்த்து செக் பண்ணிவிட்டு நல்லா நல்லா நேரம் இருக்குது பாருங்க. இந்த இடத்துல நல்ல ஒரு கஃபே ஒன்று இருக்குது. இதில் ஒரு க்ரொசண்ட்டை கடிச்சிட்டு கப்புச்சினோ குடிச்சிட்டு அப்படியே கிளம்புவோம்.
<laughs> Where are you from?
I'm from Sri Lanka. Mm.
Good office.
Thank you very much. So, have you been to Sri Lanka already?
Yeah, yeah, I've been in a couple of cities.
Oh, என்னோட பக்கத்தில் இருக்கக்கூடிய Poland couple.
So I would like to go uh, again.
So, which are the areas you know from Sri Lanka?
Uh, I don't know that more Anara, uh, Ratnapura or yeah, yeah, the beautiful place.
Ratnapura. Have you been to Ratnapura? Oh my God, that that's uh, one of the famous uh, YouTuber, Tika bro. He's in the Ratnapura, one, one of my friends, yeah.
Yeah, I've been on uh, also the other other city.
And have, have you been to Galle, Galle, Hikkaduwa?
I've been uh, yeah around, so Anuradhapura, uh, Ratnapura, like uh, of course the basic one, like.
பாருங்க, கஃபே குடிக்க வந்த இடத்துல ஒரு போலன் கப்பல் அவர் பொடியன் வந்து ஸ்ரீலங்காவில் எல்லாம் மூல முடுக்கும் போய்த்திக்கிறார். ரத்னபுர, அங்கால அனுராதபுர, பொலன்னறுவ போகாத இடமில்ல போல இருக்குது. பீச்சஸ் ஏரியா, பீச் ஏரியாஸுக்கு போய்த்திக்கிறாரு. மாஷால்லா அப்படி நிறைய பேரை இந்த ட்ராவல் பண்ணுற நிறைய பேரை சந்திக்க நேர்ந்தது. அவர்களோட பேசும்போது, இன்டராக்ட் பண்ணும்போது பல விஷயங்கள், இந்த உலகம் எவ்வளோ ஒரு சிறியது, இந்த உலகம்ன்றது இன்றைக்கு ஒரு ஒரு நகரமாக கருதப்படுகிறது. கிளாசிக் கஃபே ஒன்று பாருங்க. ஸ்டேஷனில் அப்படியே டாய்லெட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு ப்ரேயர் ரூம் ஒன்று வச்சுக்கிறாங்க பாருங்க. மாஷா அல்லாஹ், ஒரு கணக்கான ஒரு அழகான சின்ன ப்ரேயர் ரூம். இதில் சுப தொழுதுட்டு கிளம்பும் டைம் இருக்குது. பிளாட்ஃபார்ம் நம்பர் ஃபோரில் இருக்குது. இப்போ அதற்கு இப்படி அண்டர் கிரவுண்டால் ஒரு சேஞ்சிங் டனல் ஒன்று வச்சுக்கிறாங்க. போகிறதுக்கு பத்து நிமிஷம் இருக்குது. அந்த கேப்பில் போயிட்டு இந்த இடத்த கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு வந்தேன். அந்த அளவு தூசி, கொஞ்சம் தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிட்டு வந்தேன் பாருங்க. இன்ஷா அல்லாஹ் போகும்போது உங்களுக்கு சில நல்ல காட்சிகளை பார்த்து கொண்டு வரலாம். மழை மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி இருக்குது நண்பர்களே. இந்த ஜன்னலால் பார்த்து கொண்டு வரும்போதும் எல்லா இடமும் தண்ணி அப்படியே ஃப்ளட் ஆகிற மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லா இடமும் வார வழி முழுக்க எல்லா இடமும் சின்ன சின்ன குளங்கள், சின்ன சின்ன நீர்த்தேக்கங்களும் குளங்களும் இருக்கிற அளவுக்கு அந்த ஒளிவு தோட்டங்கள், பழ தோட்டங்கள், தோடங்க தோட்டங்கள் எல்லாம் நல்லா தண்ணியில எட்டையா வைக்குது. அந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்குது இந்த பக்கம். பதினாலு வருஷத்துக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு பெரிய மழை வந்து மொரோக்கோ எதிர்வு கொண்டிருக்குதாம்.
தஞ்சீர்ல மழை எப்படி விட்டிங்கன்னு சொன்னா ஒரு மாசமா நான் ஸ்டாப்பா மழையா. பாருங்க, பார்க்கவே விளங்குது உங்களுக்கு. ரெண்டு பக்கமும் அங்காலையும் இங்காலையும் தனி வெள்ளப்பெருக்கா காணப்படுது.
கடந்த டிசம்பர் ஜனவரி மாதங்களில் பெய்த கனமழையால மொரோக்கோவின் நோர்த் பகுதிகளில் Tangier, தஞ்சீருக்கு அண்டிய பகுதியில் இருக்கும் டெட்வான் போன்ற ரீஜன்களில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி ஊர்களில் வெள்ளப்பெருக்கால் ஏற்பட்ட சேதங்களின் அடிப்படையில் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் இதனால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதேவேளை முப்பத்தேழு பேர் இதனால் உயிரிழந்திருப்பதும் மிகவும் அதிர்ச்சி அளிக்கும், அதேவேளை மிகவும் கவலைக்குரிய ஒரு செய்தியாக இருக்கிறது.
Welcome to Tangier.
நல்லது நண்பர்களே, ஃபெஸ்ட்ல இருந்து Tangier வரை வந்த சாதாரண ரயில் பயணத்தை தான் நீங்கள் என்னோடு சேர்ந்து பார்த்து மகிழ்ந்தீங்க. தஞ்சீரின் மிக முக்கியமான வீடியோக்கள் சிலவற்றை பதிவிட்டதன் பின்னர் தஞ்சீரிலிருந்து கசப்லங்காவுக்கு சென்ற எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் ஜேர்னியையும் பார்க்க மறக்காதீங்க. அல்ஹம்துலில்லாஹ், இப்ப தஞ்சீருக்கு வந்து சேர்ந்துட்டோம். பாருங்க, இதுதான் தஞ்சீரினுடைய அழகான ட்ரெயின் ஸ்டேஷன். வந்த இடத்துல எனக்கு காற்றும் மழையும் கூடிய ஒரு பெரிய அமோக வரவேற்பு கிடைச்சது பாருங்க.
Oh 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 oh
சுபஹானல்லாஹ்.
Not a good sign. அடிக்குது பேய் காத்து. ஏய், என்னங்கடா இப்படி காத்து அடிக்குது? பேய் காத்து. பறக்க போறேன் நண்பர்களே, பறக்க போறேன் நண்பர்களே. அஜி ஜோக்கோட ஜோக்கா டாக்ஸிக்காரனுக்கு மல்பா போட்டு விலையை கொஞ்சம் குறைச்சி அப்படி ஏறிட்டு எப்படி. Mohammed Nasrin, you Ismail, மாஷா it's all raining, eh?
Yeah, Ismail. Ismail, welcome to Morocco. Uh, uh, yeah.
Full rain. பாருங்களேன், வந்த நேரம் வந்து சரியான ரெய்னிங்கான டைம் தான். வந்த பயணத்தை என்ஜாய் பண்ணுவோம். பாருங்க, மழையும் காத்தும் பேய் காத்து. மாஷா அல்லாஹ்.
Exit the roundabout onto Boulevard Mohammed V.
பாருங்க, போலீஸ் மரியாதை,
Continue on Boulevard Mohammed V for one kilometer.
Police மரியாதையோட போறோம். மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ், சி மசலாமா, சி you இன்ஷா அல்லாஹ்.
السلامة، مرحبا مرحبا.
Welcome, மர்ஹபன் மர்ஹபன்.
சரியா இன்டர்கான்டினென்டல் ஹோட்டலுக்கு அப்படியே பின்னால் இந்த வழியோட திரும்பி நிற்கிறது தான் எங்களோட ஹோட்டல்.
காற்றா இருந்தா என்ன, மழையா இருந்தா என்ன, வந்த பயணத்தை நாங்க தொடர்வோம். இப்ப இந்த தஞ்சீருடைய அழகிய மாநகரத்திலிருந்து இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்களான இரண்டு மிக முக்கியமான மாமனிதர்களை பற்றி வரலாறை நாங்கள் பார்க்க போகிறோம். அதில் ஒருவர் தான் இப்னு பத்தூத்தா. முப்பத்தெட்டு நாடுகளுக்கு அன்றைய சில்க் ரோடை பயன்படுத்தி கால்நடையாகவும் ஒட்டகம் குதிரைகளில் பயணித்து சாதனை படைத்தவர். அதே போல இந்த Tangier மண்ணிலிருந்து ஸ்பெயினுக்கு படையெடுத்து ஜிப்ரால்டரை வெற்றி கொண்டு எட்நூறு வருட இஸ்லாமிய ஆட்சிக்கு வித்திட்ட அன்றைய முஆவியா ஆட்சியாளர்களின் படை தளபதி தாரிக் பின் ஜியாத். இவர்கள் இருவருடைய சரித்திரத்தோடு லாலாப்லான்னு சொல்லக்கூடிய இன்றைய ஆட்சியாளரான ஆறாம் முகமது அவர்கள் நிர்மாணித்த இந்த அழகிய பள்ளிவாசல், சுவை மிகுந்த Tangier மாநகரத்தின் அருமையான சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட்கள் பற்றிய வீடியோ, அந்த பகுதியில் இருக்கும் சிறிய மதீனா உட்பட பல சுவாரஸ்யம் நிறைந்த அழகான காணொலிகள் வர காத்துக் கொண்டிருக்கிறது. எனவே எனது One Nas சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள் நண்பர்களே. அடுத்தடுத்த காணொலிகளில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ருன் நிசாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Subscribe One Nas.